வணக்கம் நண்பர்களே, இது தமிழ் கவியுலகு வலையொலி. நான் முத்துக்குமரன். இது பகிரி கட்டுரைகள் பகுதி. நம்மளுடைய பகிரி கட்டுரைகள் பகுதியில் நம்ம பகிரியில் வரக்கூடிய கட்டுரைகளை எடுத்து நம்ம பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் வந்து சமீபத்தில் ஒரு கவிதை படிக்க நேர்ந்தது. இந்த கவிதையை வந்து கடந்த மே பதினெட்டு அன்று வந்து பதிவு பண்ணணும் அப்படின்னு நினச்சேன். அன்னைக்கு வெளியிடணும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் முடியாமல் போயிடுச்சு. அந்த கவிதையை வந்து இப்போ ஒரு பதிவாக பதிவு பண்ணலாம் அப்படின்னு யோசித்தேன். அதனோட விளைவு தான் இந்த காணொளி. என்ன அப்படின்னா, இது வந்து கவிக்கோ அப்துல் ரகுமான் ஐயா அவர்களுடைய அவர் எழுதின ஒரு கவிதை, இரத்தம் வெவ்வேறு நிறம் அப்படிங்கிற ஒரு கவிதை. ஏன் கடந்த மே பதினெட்டு அன்று வந்து இதை பதிவிடணும் அப்படின்னு நினச்சேன் அப்படின்னா, கடந்த மே பதினெட்டு அப்படிங்கிறது தமிழ் தேசியவாதிகள் எல்லாருக்குமே, நம்ம எல்லாருக்குமே மிக தெரிந்த ஒரு நாள். அதனாலே வந்து அன்னைக்கு இந்த கவிதையை பதிவிடணும் அப்படின்னு பார்த்தேன். சரி, இந்த கவிதை என்னன்றதை பார்த்துருவோம். முன்னாடியே சொன்ன மாதிரி தலைப்பு வந்து இரத்தம் வெவ்வேறு நிறம். அங்கே பிணங்கள் விழுந்து கொண்டிருக்கின்றன, நாம் எத்தனை விக்கெட்டுகள் விழுந்தன என்று விசாரித்துக் கொண்டிருக்கிறோம். அங்கே பிணங்கள் விழுந்து கொண்டிருக்கின்றன, நாம் எத்தனை விக்கெட்டுகள் விழுந்தன என்று விசாரித்துக் கொண்டிருக்கின்றோம். அங்கே குண்டுகள் வெடித்துக் கொண்டிருக்கின்றன, நாம் பட்டாசு வெடித்து பரவசப்பட்டு கொண்டிருக்கின்றோம். அங்கே குண்டுகள் வெடித்துக் கொண்டிருக்கின்றன, நாம் பட்டாசு வெடித்து பரவசப்பட்டு கொண்டிருக்கின்றோம். அவர்கள் வேட்டையாடப்பட்டு கதறிக்கொண்டிருக்கிறார்கள், நாம் வெள்ளித்திரைகளுக்கு முன் விசிலடித்துக் கொண்டிருக்கின்றோம். அவர்கள் வேட்டையாடப்பட்டு கதறிக்கொண்டிருக்கிறார்கள், நாம் வெள்ளித்திரைகளுக்கு முன் விசிலடித்துக் கொண்டிருக்கின்றோம். அவர்கள் கற்பழிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள், நாம் கற்பில் சிறந்தவள் கண்ணகியா சீதையா என்று பட்டிமன்றம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். அவர்கள் கற்பழிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள், நாம் கற்பில் சிறந்தவள் கண்ணகியா சீதையா என்று பட்டிமன்றம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். அவர்கள் வெளிச்சத்தின் விளைச்சலுக்கு ரத்தம் சொரிந்து கொண்டிருக்கின்றார்கள், நாம் இருட்டு காடுகளுக்கு வேர்வை வார்த்து கொண்டிருக்கின்றோம். அவர்கள் வெளிச்சத்தின் விளைச்சலுக்கு ரத்தம் சொரிந்து கொண்டிருக்கின்றார்கள், நாம் இருட்டு காடுகளுக்கு வேர்வை சிந்தி கொண்டிருக்கின்றோம், வேர்வை வார்த்து கொண்டிருக்கின்றோம். அவர்கள் சயனைடு அருந்தி கொண்டிருக்கின்றார்கள், அவர்கள் சயனைடு அருந்தி கொண்டிருக்கின்றார்கள், நாம் அதரபானம் பருகி கொண்டிருக்கின்றோம்.
இதில் வியப்பேதும் இல்லை. அவர்கள் சயனைடு அருந்தி கொண்டிருக்கின்றார்கள், நாம் அதரபானம் பருகி கொண்டிருக்கின்றோம். இதில் வியப்பேதும் இல்லை. அவர்கள் கவரிமான்கள், நாம் கவரிகள். அவர்கள் கவரிமான்கள், நாம் கவரிகள். இதோ தேவ வேடம் போட்ட சாத்தான்கள் வேதம் ஓதுகின்றனர். இதோ தேவ வேடம் போட்ட சாத்தான்கள் வேதம் ஓதுகின்றனர். இதோ இரத்த பற்களை மறைத்த ஓநாய்கள் நீரை கலக்கிய பழியை ஆடுகளின் மீது சுமத்தி கொண்டிருக்கின்றன. இதோ இரத்த பற்களை மறைத்த ஓநாய்கள் நீரை கலக்கிய பழியை ஆடுகளின் மீது சுமத்தி கொண்டிருக்கின்றன. இதோ சித்தாந்த வித்துவான்கள் ஒப்பாரியில் ராகப்பிழை கண்டுபிடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இதோ சித்தாந்த வித்துவான்கள் ஒப்பாரியில் ராகப்பிழை கண்டுபிடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இதோ வெள்ளை கொடி வியாபாரிகள் விதவைகளின் புடவைகளை உருவிக் கொண்டிருக்கின்றார்கள். இதோ வெள்ளை கொடி வியாபாரிகள் விதவைகளின் புடவைகளை உருவிக் கொண்டிருக்கின்றார்கள். அன்று அசோகன் அனுப்பிய போதிமரக் கன்று ஆயுதங்கள் பூக்கின்றது. அன்று அசோகன் அனுப்பிய போதிமரக் கன்று ஆயுதங்கள் பூக்கின்றது. இன்று அசோக சக்கரத்தின் குருட்டு ஓட்டத்தில் கன்றுகளின் ரத்தம் பெருகி கொண்டிருக்கின்றது. இன்று அசோக சக்கரத்தின் குருட்டு ஓட்டத்தில் கன்றுகளின் ரத்தம் பெருகி கொண்டிருக்கின்றது. தாய்ப்பசுவோ கவர்ச்சியான சுவரொட்டிகளை தின்று அசை போட்டுக் கொண்டிருக்கின்றது. இந்த வரி கண்டிப்பா உங்களுக்கு புரியும் அப்படின்னு நினைக்கிறேன். தாய்ப்பசுவோ கவர்ச்சியான சுவரொட்டிகளை தின்று அசை போட்டுக் கொண்டிருக்கின்றது. அப்துல் ரகுமான் அப்படின்னு முடிச்சிருக்காரு. இந்த கவிதையை படிக்கும்போது வந்து இப்போ படிக்கும்போதும் எனக்கு வந்து ஒரு மிகையான உணர்வு தான் வருது. இந்த கவிதையினுடைய கருத்து என்ன அப்படின்னு எல்லாருக்கும் புரியும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன் இந்த க கவிதையை வந்து மே பதினெட்டு அன்று பதிவு பண்ணணும் அப்படின்னு நினச்சேன் அப்படிங்கிறதும் இப்போ புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்மளோட இனத்தினுடைய இழப்புகள் எல்லாவற்றையும் திரும்ப திரும்ப நம்ம வந்து நம்மளுடைய இப்போ இருக்கக்கூடிய இந்த தலைமுறைக்கு பதிவு பண்ண வேண்டியது நம்மளுடைய வேலை, கடமை. எதிர்காலத்தில் வரக்கூடிய தலைமுறைக்கும் இதை நம்ம கற்றுக் கொடுக்கணும். திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கணும், அந்த வலியை உணர்த்திக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறத பதிவு பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் இப்படி ஒரு பதிவை பண்ண நான் சொல்லிக்கிட்டே இருப்போம். நன்றி நண்பர்களே, மீண்டும் மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி.